நடைபயணம் செய்வதற்கே செல்வதற்கே பயமாக இருக்குது. நான் கூட மாப்பிள்ளை நீங்கள்லாம் பகுதி இவரெல்லாம் காலையில் நடப நடைபயணம் செல்றவர் பகுதி எங்கள் கருப்பசாமி கவுன்சிலர், ஆமாம் கவுன்சிலர் வேறு போகிறவர், நீ இவரும் நடை நேரம் போவார். நீங்கள்லாம் போகாதீங்கப்பா, இடைத்தேர்தல் வந்துடும். அப்புறம் ஆளுங்கட்சியுடைய இது வந்து
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அவங்க அதுலேயும் நாங்கள் திராவிட மாடல் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிடுவாங்க. அதனால் இப்போ நடைபயணம் செல்வதற்கே என்னென்னா, இன்னும் நான் அங்கே போயிட்டீங்க அவைத்தலைவர் பக்கத்தில் உட்காரவ, இன்னும் நடைபயணம் செல்வதற்கு பயப்படுற அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே தா கிருஷ்ணன் இது மாதிரி நடைபயணம் சென்று அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவரவே வந்து வெட்டி சாய்த்தார்கள். அதை கடைசியில் அந்த யார் வெட்டினாங்க யார் செஞ்சாங்கன்றதே அவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்திங்கன்னா அது சுத்தமாக மறைக்கப்பட்டது. எங்களுடைய பொதுச் செயலாளர் என்னுடைய ட்விட்டர்லேயே நான் போட்டிருக்கேன், சில பேருக்கு அனுப்பியிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த மின்கட்டண உயர்த்த வேண்டும் என்று சொல்லி மத்திய ஆணையம், மின்சார வாரிய ஆணையம், நீ இந்தந்த ஸ்லாப்பில் தமிழகத்தில் மின்சாரத்தை மின்சாரம் கட்டணம் உயர்த்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அதற்கான உத்தேசிக்கின்றதை அதிகாரிகிட்ட வாங்கி கொண்டு அவர்கள் ஏற்றாத மின் கட்டணத்திற்காக நம்முடைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டு குடும்பத்தோடு ஆர்ப்பாட்டம் பண்ணார். இன்றைக்கி அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை, இப்போ மூன்று முறை இவங்க வந்த பிறகு மின் கட்டணம் உயர்த்தியிருக்காங்க. இதில் பீக் ஹவர்ஸ் வேறு, இது மாதிரி ஸ்லாப் சிஸ்டத்தில் வேறு மின் கட்டணம் உயர்வு ஏற்றிருக்காங்க. மக்களுக்கு வரி மேல் வரி விதித்திருக்காங்க. இது போன்ற இதை முதல முதலமைச்சர் செய்து கொண்டு இந்த நாற்பது தொகுதியிலும் நாடாளுமன்ற தொகுதியிலும் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களுக்கு பரிசாக ஒரு பக்கம் கொடுத்து கொடுத்திருக்கிறார் என்பதுதான். இதுதான் உயர்வு, கட்டண உயர்வு தான் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நடைபயணம் செய்வதற்கே செல்வதற்கே பயமாக இருக்குது. நான் கூட மாப்பிள்ளை நீங்கள்லாம் பகுதி இவரெல்லாம் காலையில் நடப நடைபயணம் செல்றவர் பகுதி எங்கள் கருப்பசாமி கவுன்சிலர், ஆமாம் கவுன்சிலர் வேறு போகிறவர், நீ இவரும் நடை நேரம் போவார். நீங்கள்லாம் போகாதீங்கப்பா, இடைத்தேர்தல் வந்துடும். அப்புறம் ஆளுங்கட்சியுடைய இது வந்து அவங்க அதுலேயும் நாங்கள் திராவிட மாடல் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிடுவாங்க. அதனால் இப்போ நடைபயணம் செல்வதற்கே என்னென்னா, இன்னும் நான் அங்கே போயிட்டீங்க அவைத்தலைவர் பக்கத்தில் உட்காரவ, இன்னும் நடைபயணம் செல்வதற்கு பயப்படுற அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே தா கிருஷ்ணன் இது மாதிரி நடைபயணம் சென்று அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவரவே வந்து வெட்டி சாய்த்தார்கள். கடைசியில் அந்த யார் வெட்டினாங்க யார் செஞ்சாங்கன்றதே அவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்திங்கன்னா அது சுத்தமாக மறைக்கப்பட்டது. யார் என்று இன்ன வரைக்கும் தெரியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடிக்கு ஒரு முறை இன்றைக்கி அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். சமீப காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது தொடர்ந்து எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு வர்றார், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். தமிழகத்தில் ரவுடிசம் பெருத்து போயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் போதை நடமாட்டம் இருக்குது, என்ன செய்கிறேன்னு இளைஞர்களுக்கு தெரியவில்லை. எனவே அந்த போதைப் பொருள் த நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி எத்தனை முறை பேசியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இப்போ கூட இந்த மின் கட்டணத்தை உயர்த்தியும் உயர்த்திய நம்முடைய தமிழ்நாடு அரசை கண்டித்தோம், இந்த அரசியல் படுகொலை கண்டித்தோம். இங்கே மத தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியிருக்காங்க வருகிற இருபத்தி மூணாம் தேதி. எனவே அந்த அதில் மதுரை மாநகருக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், மாநகராட்சி நிறைவேற்ற வேண்டும். நகர்ப்புறத்துறை அமைச்சரும் மதுரை மாந மதுரை மாநகருக்கு இந்த ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. மூன்று ஆண்டுகளில் எந்த திட்டமும் கொண்டு வரல. ரெண்டே ஒரு நூலகம் கொண்டாந்துருக்காங்க, ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் கொண்டாந்துருக்காங்க. வேறு எதுவுமே இல்லாத கலைஞர் பேருக்கு வேறு எதுவுமே இந்த ஆட்சியிலேருந்து ரெண்டு அமைச்சர்களிருந்து செய்யலை. என்கிட்ட கூட எங்கள் பொதுச் செயலாளர் கேட்டார், என்னங்க அமைச்சர் நீங்கள் மாதிரி, அவர் கடைசியாக பேசும்போது கூட கேட்டார், எட்டாயிரம் கோடிக்கு மேலே வாங்கி நிதி வாங்கிட்டு போனீங்க, அந்த மதுரை மக்கள் ஓட்டு போடலையேன்னு. அதை கூட எல்லோரும் கடைசியில் நாங்கள் சொல்லி எங்கள்கிட்ட கடைசியில் பேசுனதுனால அவருக்கு சொல்ல முடியல. அது குறிப்பிட்ட மதுரை என்பது அதிமுக கோட்டை, அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவாக இருந்தாலும் மதுரை தான் முதல் மாதிரியாக முன்மாதிரியாக இருக்கிறது. எந்த ஆர்ப்பாட்டத்திலையும் குறைவில்லை. நம்ம முதலமைச்சர் வரும்போது ஓட்டு கேட்டதுலேயும் அவர் வந்ததுலேயும் பே பிரச்சாரத்துலேயும் குறைவின்றி மக்கள் அதிகமாகவே இருந்தார்கள். சிறப்பான வரவேற்பு கொடுத்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே போனாலும் மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுன்னாங்க. நாங்களும் என்ன பண்ணுறது, என்னப்பா பண்ணுறது ச ஜெகன், நாங்கள் அதிமுக கோட்டை, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. அது நாங்கள் என்ன நினச்சோம், என்ன நினச்சோன்னா நமக்கு ஓட்டு போடுறார். நாங்கள் எங்கள் வேட்பாளரை நாங்கள் வானலாவாக புகழ்ந்தோம். மக்களின் மருத்துவர், ஏழை மருத்துவர், நீ போய் ஊசி போட்டுக்கிறலாம், வலிக்காமல் ஊசி போட்டுக்கலாம், அவர் கூட பேசினார். இப்படி சொல்லி ஓட்டு போடலை. அவங்க என்ன நினச்சாங்க, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை அப்படின்னு அடிப்படையில் இந்தியா கூட்டணியை சிறுபான்மையினர் ஆதரித்தாங்க. சில சமூகம் வந்து பாரத பிரதமர் ஆதரித்தாங்க. இந்த வகையில் நாங்கள் அடிபட்டு விட்டோம். ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கிற இந்த அநியாய ஆட்சி, அட்டுழிய ஆட்சி, கேலிக்குரிய ஆட்சி, தொடர்ந்து மக்களுக்கு வரி மேல் வரி விதித்து கொண்டிருக்க இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே வருகிற இருபத்தி ஆறில் முதலமைச்சராக நான் எடப்பாடியார் உறுதியாக மக்களை ஏகோபித்த ஆதரவோடு வெற்றி பெறுவார் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல சார், அவர் எப்படி பக்கம்
இல்ல, ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்றாங்க, மறைமுகமா நடந்துட்டு இருக்கு. அதிமுக ஒன்றிணைக்கான வேலை மறைமுகமா நடந்துட்டு.
இது நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் வெயிட் அண்ட் சி.
இல்ல, ஒரு சில
எங்கள் பொதுச் செயலாளர் போல ஒரு சாணக்கியத்தனமானவர். ஒரு மாபெரும் இயக்கத்தை அவருக்கு வந்து இந்த ஆட்சி அவர் இப்போ ஆட்சியில் பொறுப்பேற்கும்போது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எடப்பாடியார் பொது பொறுப்பேற்கும்போது இவர்னால் ஆட்சி செய்ய முடியாதுன்னு தான் சொன்னாங்க. இப்படி எப்படி நிர்வாகத்தை செய்ய முடியும்? அம்மா செஞ்ச மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா? அம்மா செய்த மாதிரி கண்ட்ரோலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. ஆனால் இது ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட நிலைக்காதுன்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவராக இருங்க. அவர் கூட சொன்னார், ஆறு வருடம்லாம் சொன்னார். ஜோசியம் சொன்னார் இல்லைண்ணா? சொன்னாரா சொல்லியா? இத்தனை ஆண்டில் இப்போ ஆட்சி கலைஞர்னார். நாலரை ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். கொரோனா வந்துச்சு, கொரோனாவை கட்டுப்படுத்தினார். அந்த நேரத்தில் மக்கள் துன்பப்படக்கூடாதுன்னு பொருளாதாரத்தை மிக ச நான் ரொம்ப விரிவாக சொல்லலை, சிறப்பாக செஞ்சார். அதே மாதிரி பொருளாதார மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு விலையில்லா பொருட்கள் கொடுத்தார். அதை கொரோனாவை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து ஐநா மன்றமே பாராட்டி, உலக சுகாதார மையம் தமிழக அரசை பாராட்டியது, பாரத பிரதமர் தமிழகத்தை பாராட்டினார். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர். எனவே அவரை அவருடைய பொறுத்தளவுக்கு ஒரு சாணக்கியத்தனமானவர், எதையும் செய்யக்கூடியவர், வல்லமை படைத்தவர். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கிற நீங்கள் என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவார் தம்பி. அதே நீங்கள் அதெல்லாம் எடுக்கக்கூடாது. யானைக்கும் அடி சரக்கும். இது இந்த தேர்தல் வந்து அளவுகோல் அல்ல, இது நாடாளுமன்ற தேர்தல். எங்கள் புரட்சி தலைவரும் தோற்றிருக்கிறாரு, எங்கள் அம்மாவும் தோற்றிருக்காங்க, சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதனால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு. இடைத்தேர்தலில் எத்தனையோ தேர்தலில் திமுக டெபாசிட்டெல்லாம் இழந்திருக்கு. அதனால் அதையெல்லாம் வைத்து நீ யாரிடம் சொல்லக்கூடாது. எனவே கால சூழ்நிலை மாறும். அண்ணா திமுக பழங்காநத்தத்திலே ரேஷன் கடையை திறக்கிறோம், அங்கே வச்சு நம்ம பேசிக்கிறோம். தொடரும் நம்முடைய பேட்டி.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.